அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, சுபாஷ் நகர், Makkah Masjid பள்ளிவாசல் முன் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த Makkah Masjid பின்புறம் இங்கிருந்து பார்த்தால் இடமும் தெரிகின்றது. பின் ரோட்டில் அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு அருகில் உள்ள ஒரு கிரவுண்டு 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, நம் இடத்திற்கு வந்து விட்டோம். அருகில் உள்ள பில்டிங்குகள் விற்பனைக்கு உள்ள இடம் இந்த இடம். இந்த இடத்திற்கு ரைட் சைடும் 3 மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் இடத்திற்கு லெஃப்ட் சைடும் 3 மாடி அப்பார்ட்மெண்ட் மற்றும் அனைத்து அப்பார்ட்மெண்ட்டும் மற்றும் இண்டிவிஜுவல் பங்களா உள்ள இடம். ரோடு 24 அடி ரோடு, South Facing, 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 square feet. Per square feet 8500 ரூபாய். ஒரு சதுரடி விலை 8500 ரூபாய். CMDA approval உள்ளது. இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். 1200 1200 சப்டிவிஷனும் செய்யப்பட்டுள்ளது. ஒரு கிரவுண்டாகவும் வாங்கலாம், 1200ஆக இரண்டு பேரும் பிரித்தும் வாங்கி கொள்ளலாம். கடப்பா ரோடு மிக அருகில் மற்றும் Makkah Masjid, சுபாஷ் நகர் Makkah Masjid பின்புறம் உள்ள ரோட்டில் மிக அருமையான இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.